பன்னிரண்டு ஆண்டுகளாக காத்திருந்த vairamuthu பத்து நிமிடத்தில் ARR arrahman செய்த மேஜிக்கால் உருவான சூப்பர் ஹிட் பாடல். தற்போது ilayaraja vairamuthu சர்ச்சை Tamil cinema உலகத்தையும் சோசியல் மீடியாக்களையும் சூடேற்றி வரும் வேளையில் ARR arrahman பாட்டுக்கு மெட்டு அடிப்படையில் வைரமுத்துவின் அழகிய வரிகளுக்கு அற்புதமான மெலடியை கொடுத்து அசத்தி ஹிட் கொடுத்திருக்கின்றார். நிழல்கள் படம் மூலம் ilayarajaவின் இசையில் பொன்மாலை பொழுது பாடலின் மூலம் அறிமுகமான கவிஞர் vairamuthu ஏராளமான கவிதைகளை எழுதி அதனை கவிதை தொகுப்புகளாகவும் வெளியிட்டுள்ளார். இவ்வாறு அவர் கவிதை தொகுப்பிலிருந்த பல கவிதைகள் பாடல்களாக உருப்பெற்றிருக்கின்றன. இவ்வாறு vairamuthu காதலை பற்றியும் காதலன் காதலியின் வர்ணனை பற்றியும் கவிதை ஒன்றை புனைந்து வைத்திருக்கிறார். இந்த கவிதையை எம் எஸ் விஸ்வநாதன், சங்கர் கணேஷ், ஹம்சலேகா ஷாம் போன்ற பிரபல இசையமைப்பாளர்களிடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் யாருமே இந்த கவிதையை பாடலாக உருவாக்கவில்லை. இதனிடையே ARR arrahman ரோஜா படம் மூலம் இசை புயலாக உருவெடுக்க தொடர்ந்து புதிய முகம் பட வாய்ப்பு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் சுரேஷ் மேனன் இயக்கத்தில் புதிய முகம் படத்தில் இசை கோர்ப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த சமயம் ஏற்கனவே சில பாடல்களை vairamuthu எழுதிய நிலையில் திடீரென சுரேஷ் மேனனிடமிருந்து ஒரு அவசர அழைப்பு. அவர் வைரமுத்துவிடம் உடனடியாக ஒரு பாடல் வேண்டும் என்று கேட்க vairamuthu தான் பன்னிரண்டு ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்திருந்த அந்த கவிதையை எடுத்து கொடுக்கிறார். அந்த கவிதை தான் கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, அவரைக்கு பூ அழகு, அவருக்கு நான் அழகு என்ற பாடலாக உருவானது. இன்றும் ARR அரஹ்மானின் சிறந்த மெலடிகளில் கண்ணுக்கு மை அழகு பாடல் தனிச்சிறப்பு வாய்ந்தது. மேலும் vairamuthu வரிகள் எழுதிய பின்னர் ARR arrahman பத்து நிமிடத்தில் மெட்டு போட்ட பாடலும் இதுவேயாகும். படத்தில் இருமுறை வரும் இந்த பாடல் பி சுசீலாவின் குரலில் ஒரு முறையும் உன்னிமேனன் குரலில் ஒரு முறையும் இடம்பெறும். இந்த பாடலின் தாக்கம் இன்றும் காதலர்களை விட்டு வைக்கவில்லை. அற்புதமான வரிகளுக்கு ARR arrahman உணர்வு பூர்வமான ஒரு இசையை கொடுத்திருப்பார்.